அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். அனைத்து சுமங்கலி பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் திருவாதிரை நோன்புன்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய நோன்பு எந்த மாதிரி எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்யலாம் என்பது குறித்து பதிவுகள் வந்து போகிறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இது மூன்றாவது ஆண்டுக்குண்டான பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. இந்த முறை நமக்கு இந்த திருவாதிரை நோன்பு என்னைக்கு வருது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும், நம்மளுடைய கணவருடைய தொழில் வியாபாரம் எல்லாம் நல்ல முன்னேற்றமாக இருக்கும், ஆயுள் வந்து நீடிக்கும் என்பது குறித்து பார்த்தரலாம். நட்சத்திரங்கள்லேயே சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது ரெண்டு நட்சத்திரத்தை வந்து சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய நட்சத்திரம், திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவருக்கு நித்தமும் வந்து அபிஷேகம் வந்து நடைபெறும். ஆனால் அவர் வந்து நடராஜராக காட்சி தரும்போது பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் வந்து குறைவு, வருஷத்துக்கு ஆறு முறை இந்த மாதிரி தான் வந்துட்டு செய்வாங்க. அந்த நடராஜருக்கு குளிர குளிர அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆருத்ரா தரிசனத்தை வந்துட்டு சொல்லலாம். அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல தான் அவருக்கு வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்வாங்க. பொதுவாக இந்த அபிஷேகமானது அதிகாலை ஒரு மூன்று மணி அப்படிங்கும் போதே வந்து தொடங்கிடுவாங்க. விடிய விடிய வந்து அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது குளிர குளிர அபிஷேகம் நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் நாளைய நாள், அதாவது ஜனவரி மாதத்தின் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலம்பர நேரமாக கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த அபிஷேகத்தை நீங்கள் கண்டுகளிக்கலாம். பொதுவாக இந்த மாங்கல்ய நோன்பு என்னைக்கு கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத திருவாதிரை, அது கூட சேர்ந்து பௌர்ணமி திதி, இது இருக்கக்கூடிய நாளில் தான் வந்துட்டு நம்ம விரதம் இருக்கிறது. அதே போல் வந்து கயிறு வந்து மாற்றிக்கிறது வழக்கம். இந்த முறை நமக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது நாளை மாலை நாலு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இன்று இரவு எட்டு மணி பதினாறு நிமிஷம் அப்படிங்கும்போது வந்து தொடங்குது. இது பார்த்திங்கன்னா நாளைய நாளில் நமக்கு மாலை ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ நமக்கு பொதுவாக பௌர்ணமி திதி, திருவாதிரை இதெல்லாம் சேர்ந்துருக்கக்கூடிய நேரம்னு பார்க்கும்போது இன்று நாம் ஒரு எட்டு மணி பதினேழு நிமிஷத்துலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் காலையில் அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது அது நாளைய நாள் தான், அதாவது மூன்றாம் தேதி தான் செய்வாங்க. அப்போ நம்ம ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு தான் நம்ம இந்த திருமாங்கல்ய நோன்பு வந்து எடுத்துக்கணும். இப்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த நாள்லேயே விரதம் இருக்க தொடங்கிடுவாங்க. நாளைக்கு அபிஷேகம் பார்த்து முடிச்சதும் விரதத்தை வந்துட்டு நிறைவு செஞ்சுக்குவாங்க.
இன்னும் ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் விரதத்தை வந்து தொடங்குவாங்க. அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு குடும்பத்துக்கு வித்தியாசப்படும். நான் இப்போ உங்களுக்கு எளிமையான முறையில் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். இப்போது ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், விரதம் இருந்து தான் அந்த திருவாதிரை நோன்பு வந்து கொண்டாடணுமா அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இல்லை, விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்க. இல்லை உடல் நிலை வந்து சரியில்லை, விரதமெல்லாம் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரதம் இருக்காமல் கூட நான் இப்போ சொல்லக்கூடிய எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து இன்னும் ஒரு சில பேருக்கு சந்தேகம் வரும், இது வந்து என்னுடைய அம்மா வீட்டில் கடைபிடிச்ச பழக்கம் இல்லை, மாமியார் வீட்லேயும் கடைபிடிச்ச பழக்கம் இல்லை, புதுசாக வந்து நான் இதை தொடங்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்து தொடங்கலாம். அதாவது யாரோ ஒருத்தவங்க ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த மாதிரி ஆளுங்க இல்லை அப்படிங்கும்போது நாமளே சிவபெருமான வழிபாடு செஞ்ச பிறகு நாங்கள் தொடர்ந்து வந்து இந்த விரதம் இருக்கிறோம், தொடர்ந்து வந்து வழிபாடு செய்கிறோம்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் விரதத்தை வந்து தாராளமாக தொடங்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்க வேண்டாம். நான் சொல்கிற மாதிரி எளிமையாக மட்டும் நீங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு பூஜை பண்ணிக்கிட்டீங்க, கயிறு மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அதுலேயுமே கயிறு வந்து கட்டாயம் மாற்றிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து கம்பல்சரி கிடையாது. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபமாக நீங்கள் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கெல்லாம் வந்துட்டு கயிறு மாற்றிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் மாற்றணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை அல்லது மூன்று முறை மட்டும்தான் நம்ம அந்த கயிறு வந்து மாற்றணும். சும்மா சும்மா வந்து மாற்றிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப வந்து நஞ்சு போன மாதிரி இருக்குது, இந்த மார்கழி மாதத்திலே மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஒரு நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சரடு பக்கத்தில் சின்னதாக ரெண்டு மஞ்சள் கயிறு வந்து கட்டியிருப்போம். இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கும் போது அந்த கயிறு வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு இந்த ஒரு நாளை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறுலாம் தாலி கோர்க்காமல் செயின்லேயே தான் வந்து போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட துணை கயிறாக இந்த ரெட்டை நூலை வந்துட்டு நீங்கள் நாளைய நாளில் வந்துட்டு கட்டிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கட்டிட்டு கூட நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் அதை கழட்டி வச்சிடலாம். ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுறலாம். அடுத்து இந்த ஒரு வழிபாட்டு முறையை இறப்பு தீட்டு இருக்கும்போது செய்யலாமா? அதாவது மாமனார் மாமியார் இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, இந்த மாதிரி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வழிபாடு செய்யக்கூடாது. விரதம் இருந்தும் வழிபாடு செய்யக்கூடாது, விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யக்கூடாது. நீங்கள் அடுத்த வருஷத்துலேருந்து தொடங்கிக்கோங்க. சரி, இப்போ நாளைய நாளில் இது எந்த மாதிரி சிம்பிளாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இப்போ நாளைக்கு நான் சொன்ன மாதிரி காலையிலேயே மூணு மணிலேருந்து அபிஷேகம் வந்து நடைபெற ஆரம்பிச்சிரும். நீங்கள் முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் நாளை காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக வந்து குளிச்சுக்கோங்க. பொதுவாக வந்து இந்த நாளில் தலைக்கு குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், சீவக்காய், மஞ்சத்தூள் இது மூணையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு பெண்கள் வந்து எப்படி நம்ம தீபாவளிக்கெல்லாம் குளிச்சுக்குவோம் அந்த மாதிரி வந்துட்டு குளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு குளிச்சுக்கோங்க. இப்போ சனிக்கிழமை நாளே இருக்குது, எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நாளுக்கெல்லாம் தோஷம் கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்து வீட்டில் சிவபெருமான் லிங்க சுரூபமாக வச்சுருந்திங்கன்னா அதுக்கு வந்துட்டு சுத்தமான தண்ணீராலாவது அபிஷேகம் பண்ணுங்கள். படம் வச்சுருந்திங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்தது வில்வ இலை கிடச்சா வைக்கலாம், இல்லைன்னா என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அடுத்தது வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது மாதிரிலாம் வந்து வச்சுருங்க. சிவபெருமான் முன்னாடி ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. அடுத்து இந்த நாளில் காலையிலேயே உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் திருவாதிரைக்களி வந்து செஞ்சு வைக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். நிறைய யூடியூப் சேனலில் அது எந்த மாதிரி செய்யணுங்கிறது குறித்து விளக்கமாக வீடியோலாம் வந்து போட்டிருப்பாங்க. ஏதாவது ஒன்று பார்த்து உங்களுக்கு எது சிம்பிளாக படுதோ அதை நீங்கள் செஞ்சு காலையிலேயே வந்துட்டு நிவேதனமாக வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கிறது அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கலாம். அதாவது நாலு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து தாராளமாக கயிறு மாற்றிக்கலாம். அந்த சின்ன கயிறு கட்டுறதுனாலும் தாராளமாக வந்துட்டு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுவான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நாளைய நாளில் காலை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டிக்கலாம். அதை தவற விட்டவங்க காலை பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிஷத்துக்குள்ளே வந்து கட்டிக்கலாம். உச்சி பொழுதுக்கு முன்னாடி, அதாவது பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி தாலி கயிறு மாற்றிக்கிறது நல்லது. அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் மாற்றக்கூடாது, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தம் இல்லைன்னா நான் சொன்னேன் இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. கயிறு மாற்ற பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். அதை திருவாதிரை களி செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு நீங்கள் சாமிக்கு படைச்ச அந்த களியை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நாளில் வந்துட்டு அப்படியே விரதத்தை காலையிலேருந்தே தொடங்குங்க. எதுவும் எடுத்துக்காதீங்க. வந்து தண்ணீர் மட்டும் நிறைய குடிங்க. இந்த மாதிரி வந்து இருங்க. மாலை நேரத்தில் இருபத்தி ஒரு காய்கறிகள் கொண்டு சமைக்கணும். அதாவது இருபத்தி ஒரு காய்கறிகள் போது உங்களுக்கு என்னென்ன காய் கிடைக்குதோ அதை நீங்கள் ஒரு கூட்டாக செஞ்சு வச்சிடலாம். இருபத்தி ஒரு காய்கறிகள் செய்யும் அளவுக்கு எங்களுக்கு வாங்குவதற்கு வசதி இல்லை, செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழு காய்கறிகளை வந்து ஒரே கூட்டாக நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட்டு மாதிரி செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இது பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி படையலிட்டு வழிபாடு செய்யும்போது அக்கம் பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கு நம்ம உணவு பரிமாறுறது, இந்த திருவாதிரை கிளி கொஞ்சம் கொடுக்கறது, அதே போல் மஞ்சள் குங்குமம், இந்த மஞ்சள் கயிறு இதெல்லாம் கொடுக்கறது, ப்ளவுஸ் பிட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து படையலிட்டெல்லாம் வழிபாடு செய்யல, காலையில் இந்த களி வைக்கிறதோட சரி அப்படிங்கும்போது பரவாயில்ல, அது கூட போதும். ஏன்னா சிவபெருமானுக்கு இந்த திருவாதிரை களி தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில், அதாவது நாளைய நாளில் உங்கள் வீட்டுக்கு எந்த சுமங்கலி பெண்கள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து கொடுங்க. சின்னதாக தாலி சரடு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர்த்துக்காவது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கயிறு கொடுக்கலனா கூட வீட்டில் வச்சுருக்கிற அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் காட்டுனீங்கன்னா அவங்க எடுத்து அவங்களுடைய நெத்தியில், வாக்கில், மாங்கல்யத்தில் வந்து வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்கன்னா கூட அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு எந்த சுமங்கலி பெண்கள் வந்தாலுமே அவங்க வந்து மகாலட்சுமி தாயார் அம்சமாகவே பார்க்கப்படுது. சாதாரண நாட்கள் அவங்க வரும்போதே நம்ம வந்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கணும். அதுவும் இது போல் மாங்கல்ய நோன்பு நடைபெறக்கூடிய நாட்களில் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கும்போது அவசியம் வந்து இதை நீங்கள் பண்ணிடணும். ஸோ இப்படி எளிமையான முறையில் கூட இந்த வருஷம் நீங்கள் இந்த திருவாதிரை நோன்பு வந்து கொண்டாடலாங்க. புதிதாக தொடங்குறவங்க கூட தெளிவாக இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். மேலும் நீங்கள் காலையிலேயே இந்த படையிலெல்லாம் இட்டு வழிபாடு செய்ய முடியலன்னு வருத்தப்படுறவங்க கூட இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வாழைப்பழம் வாங்கி நீங்கள் அதை பூஜை அறையில் சாமி முன்னாடி வச்சு வழிபாடு செய்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த இருபத்தி ஒன்றுங்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் இருபத்தி ஒரு காய்கறிகள் வைக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருபத்தொன்னுன்னு கணக்கு வச்சு பண்ணணும்பாங்க. நம்ம சுலபமாக வந்து இருபத்தி ஒரு வாழைப்பழம் வச்சு வழிபாடு செஞ்சோம்னாலும் திருப்தி தரும். ஓரளவுக்கு தெளிவாகவே எல்லா தகவலும் நான் இந்த பதிவில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இவை தாண்டி நான் சொல்லாத தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.